கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேற்று தினத்துல பார்த்தது ஆஹ் சாலமோனை வச்சு பார்த்தோம். சாலமோன் என்ன சொன்னா, ஆஹ் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு அந்நிய அந்நியர்களோடு உற வச்சு பெண் எடுத்ததுனால, அந்நிய தேவர்களை பின்பற்ற முடியாத சாய்ந்ததுனால, ஆஹ் அகியா தீர்க்கதரிசி மூலமா ஆஹ் சாலமோன் வீட்டுல வேலை செஞ்ச யெரொபெயாமுக்கு பத்து ஆஹ் பத்து கோத்திரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிதை நம்ம பார்த்தோம். ஆஹ் அதன்படியாக அதனால என்ன செஞ்சான்னா, சாலமோன் யெரொபெயாம் மேல என்ன செஞ்சான், பொறாமை கொண்டு அவனை எப்படியாவது கொன்றுடணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் தேடினதை நம்ம பார்த்தோம். அதனால யெரொபெயாம் என்ன செஞ்சான், நேரா எகிப்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டான்னு சொல்லி பார்த்தோம். எகிப்துல சீசாக் என்ற ராஜா விட்டு போய் ஒளிஞ்சுக்கிட்டான்னு சொல்லி பார்த்தோம். ஆஹ் இப்ப இந்த சமயத்துல இப்ப சாலமோன் என்ன செஞ்சார், மரிச்சு போயிட்டாரு. சாலமோன் மரிச்சு போன உடனே சாலமோனுடைய மகன் வந்து ரெகொபெயாம் என்ன செய்றாங்க, ராஜாவா ஆகணும். ஏன்னா அப்பாவுக்கு அடுத்தபடியா பிள்ளைகள் தான் என்ன செய்யணும், அந்த ஸ்தானத்துக்கு வரும். அதனால ரெகொபெயாம் என்ன செய்யணும், ராஜாவா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் இப்ப என்ன செய்றாங்க, சீகேமுக்கு அஹ் இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, அங்க எல்லாரும் ஒன்னா கூடி வந்திருக்கிறாங்க. அப்படி அஹ் எல்லாரும் ரெகொபெயாம் ராஜாவாக்க சீகேம்ல இருந்து எல்லாரும் ஒன்னா கூடி வந்ததுனால இப்ப ரெகொபெயாம என்ன செஞ்சிருக்கான், சாலமோனுடைய மகன் ரெகொபெயாம் என்ன செஞ்சிருக்கான், அவனும் அங்க என்ன செஞ்சிருக்கான், சீகேமுக்கு வந்திருக்கிறான். ஆஹ் இப்ப இந்த சமயத்துல ஆஹ் இப்ப ராஜ இவர் யாரு ரெகொபெயாம ராஜாவாக்க போறாங்க அப்படிங்கிற செய்திய யெரொபெயாம் என்ன செய்றான், கேள்விப்படுறான். எங்க எகிப்துல சீசாக் என்ற ராஜாட்ட இருக்கிற யெரொபெயாம் ரெகொபெயாம ராஜாவாக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி என்ன செய்றான், கேள்விப்படுறான். ஆஹ் கேள்விப்பட்டோடனே இப்ப யெரொபெயாமுக்கு கேள்விப்படுறான். இந்த சமயத்துல என்ன செய்றாங்க, ஆஹ் இங்க வந்து இப்படி ரெகொபெயாம் ராஜாவாக்க போறாங்க, அதனால நம்ம என்ன செய்யணும், யெரொபெயாம் வரவழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்கள் என்ன செய்றாங்க, அவனை அங்க ஆள் அனுப்பி விட்டு அவனை என்ன செய்றாங்க, வரவழைக்கிறாங்க வரவழைக்கிறாங்க. இப்ப அவன் என்ன செய்றான், நேர ஆஹ் இங்க என்ன செஞ்சுட்டான், அங்க வந்துட்டான். அங்க வந்த சமயத்துல இஸ்ரேல் சபை மக்கள் எல்லாரும் வந்து ரெகொபெயாம் கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க அப்படின்னா, ஆஹ் உம்முடைய தகப்பன் வந்து பாரமான நுகத்தை என்ன செஞ்சாரு, எங்கள் மேல் வச்சாரு. ஏன்னா சாலமோன் வந்து ஜனங்கள் ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சுட்டான். அவன் தான் ஆஹ் அந்நிய அந்நிய தேவர்களை பின்பற்றும் போது மற்ற ஜனங்கள்ட்ட எப்படி அன்பா இருப்பான், அன்பா இருக்க முடியாதுல்ல. கர்த்தரை பின்பற்றி வந்தா கர்த்தரோட விதத்துல அன்பு கிடைக்கும், அதனால ஜனங்களை நேசிப்பான். இது அது இல்லைங்கிறதுனால என்ன செய்றான், ஜனங்களை ரொம்ப க கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சுட்டான். அதனாலதான் இப்ப ஜனங்கள் ரெகொபெயாம் வந்து ராஜாவாக்குறதுக்கு முன்பாக கேக்குறாங்க, உங்களுடைய தகப்பன் வந்து எங்கள் மேல் என்ன செய்ய பாரமான நுகத்தை எங்கள் மேல் வச்சாரு, ஆஹ் இப்பொழுது உம்முடைய தகப்பன் எங்கள் மேல் வைத்த சுமத்தின வேலை பாரமான நுகையை எல்லாத்தையும் நீர் என்ன எங்களுக்கு லகுவாக்கி தருவீரா, எங்களை லகுவாக்கி தந்தா நாங்க உண்மை என்ன செய்வோம், சேவிப்போம் அப்படின்னு சொல்லி ஆஹ் இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்யறாங்க, ரெகொபெயாம்கிட்ட கேக்குறாங்க. அதற்கு அவன் சொல்றான், நீங்க மூன்று நாள் என்ன செய்யுங்க, பொறுமையா இருங்க, மூன்று நாள் கழிச்சு நீங்க என்னிடத்துல வாருங்க, அப்ப நான் அதுக்கு வந்து நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வான், சொல்லி விட்டுருவான். அப்படி சொல்லிட்டு சொல்லி விட்டோன்னே ஆஹ் இப்போ ரெகொபெயாம் என்ன செய்யறான்னா, தன்னுடைய தகப்பனுடைய காலத்துல இருந்த பெரியவங்க இருக்காங்களா, பெரியவங்களை கூப்பிடுறான். கூப்பிட்டு அவங்ககிட்ட கேட்கறான். அவங்க பெரியவங்கன்னா யாரு? முதியோர். முதியோர்கள்ட்ட ஆலோசனை கேட்கறான். ஆஹ் இவங்க வந்து என்னோட தகப்பனார் சுமத்தின பாரத்தை விட எங்களுக்கு லகுவாக்கும், அப்ப நாங்க உங்க சேவிப்போன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு நான் நான் வந்து என்ன பதில் சொல்லணும், மூன்று நாள் கழிச்சு வாங்க நான் உங்கள்கிட்ட சொல்லி விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் முதியோர்கள்ட்ட என்ன செய்யறான், ஆலோசனை கேட்கறான். கேட்டோன்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் நீர் வந்து என்ன செய்யறோம், நமக்கு நல்ல நல்ல மறு உத்தரவு கொடுத்துரும், நான் வந்து பாரத்தெல்லாம் சொ குறைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். சொல்லி நல்ல வார்த்தை சொன்னா அவங்கெல்லாம் உமக்கு ஊழியக்காரங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அதனால நீங்க சொல்றதுக்கு உங்க சொல்லுக்கு நான் கீழ்ப்படுவேன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி நல்ல சேவனா இருப்பேன் எனக்கு அப்படி சொல்லி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா வந்து இவன் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, ஆஹ் இந்த முதியோருடைய ஆலோசனையை தள்ளிட்டு இப்போ தன்னோடு வளர்ந்த வாலிபர்கள்ட்ட போய் என்ன செய்யறான், ஆலோசனை கேட்க போறான். ஆலோசனை கேட்க உடனே இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் வாலிபர்கிட்ட கேட்கறாங்க, இப்படி வந்து ஆஹ் எங்கிட்ட வந்து என்ன செய்றாங்கன்னா, உங்களுடைய தகப்பன் சுமத்தின பாரத்தை எங்கள்கிட்ட லகுவாக்குன்னு சொல்லி கேட்கறாங்க. ஆஹ் அப்ப நான் அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்கறான். வாலிபர்கள் என்ன செய்வாங்க, வந்து விளையாட்டு பிள்ளைகளா தானே இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, முதியோர்கள் வந்து அந்த பக்குவம் இருக்கும், பக்குவம் இருக்கனால அதுக்கு தகுந்த ஆலோசனை சொல்லி கொடுப்பாங்க. ஆனா அவங்க நல்ல ஆலோசனை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை விட்டுட்டு இவங்க வாலிபர் தன்னோடு வளர்ந்த வாலிபர்கிட்ட ஆலோசனை கேட்கும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஆஹ் அவங்கள அப்படி சொன்னவங்களுக்கு நீ மறுமொழி என்ன சொல்லுன்னு அப்படின்னா, உங்களுடைய தகப்பன் எங்களை என்ன பாரமான நுகத்தை சுமத்தினார்ல, ஆஹ் அவருடைய இடுப்பை விட என்னுடைய சுண்டு விரல் என்னுடைய சுண்டு விரல் என்னுடைய தகப்பனாருடைய இடுப்பை பார்க்கிலும் பருமனா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன நினைச்சு சொல்லும் ஆஹ் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு எங்களை தகப்பன் பாரமான நுகத்தை உங்கள் மேல சுமத்தினாருன்னா, ஆஹ் நான் உங்களை என்ன செய்றேன், உங்கள் நுகத்தை அதிகம் நான் பாரமாக்குவேன். உங்க த தகப்பன் வந்து உங்களை சவுக்குகளினால தண்டித்தாருன்னா நான் உங்களை தேள்களினால தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லி நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி வாலிபர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, அந்த ரெகொபெயாமுக்கு தவறான ஆலோசனை சொல்லி கொடுத்துட்டாங்க. அல்லது என்னுடைய தகப்பனுடைய என்னுடைய சுண்டு விரல் என் தகப்பனுடைய இடுப்பை பார்க்கலும் பெ பெருமனா இருக்குங்கிறான். அடுத்தல தகப்பன் பாரம் நுகத்தை உங்கள் மேல் வைத்தாருன்னா நான் நுகத்தை அதிக பாரமாக்குவேன்னு சொல்றான். அடுத்தால என்ன சொல்றான்னா, என் தகப்பன் வந்து உங்களை சவுக்குகள்னால் அடிச்சா நான் உங்களை தேள்னால் தண்டிப்பேன்னு சொல்றான். இப்படி சொல்லுங்க நீ அவங்க சொன்ன உடனே இந்த ஆலோசனை அவனுக்கு ரெகொபெயாமுக்கு என்ன செய்து பிடிச்சு போச்சு. அதனால இவன் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, முதியோரோட ஆலோசனை எல்லாம் தள்ளிட்டு இவங்களோட ஆலோசனைப்படி என்ன செய்யறான் சொல்றான். இப்போ ஆஹ் மூன்று நாள் கழிச்சுட்டு மூணு நாள் கழிச்ச உடனே சகல ஜனங்களும் என்ன செய்யறாங்க அப்படி வந்து வராங்க. மூணு நாள் கழிச்சு தானே வர சொல்லியிருந்தான், அதன்படி மூன்று நாள் கழிச்ச உடனே சகல இஸ்ரவேலர்களும் இப்போ ரெகொபெயாம்கிட்ட வராங்க. வந்தோடனே அவங்ககிட்ட என்ன சொல்றாங்க, வந்தோடனே இப்ப அவன் எப்படி சொல்றான், வாலிபர்கள் சொன்ன ஆலோசனை அப்படியே சொல்லிட்டான். அப்படி சொன்ன உடனே ஜனங்களுக்கு என்ன செய்யல, ஆஹ் ஜனங்களுக்கு செவி கொடுக்காதனால அவங்க என்ன செய்றாங்க, ஏற்கனவே கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, ஆஹ் சாலமோன்ட்ட உன்னுடைய காலத்துல இல்ல உன்னுடைய மகனுடைய காலத்துல என்ன செய்யும், நான் கோத்திரத்தை நான் பிடுங்குவேன்னு சொல்லி சொல்லியிருந்தார்ல, அது அது நடக்கணும்ல. அது நடக்கிறதுக்காக வேண்டிதான் இப்ப என்ன செஞ்சுட்டாங்க, கரெக்டா முதல் ஆலோசனை கேட்க முடியாதபடிக்கு ஆயிப்போச்சு. கேட்க முடியாத ஆயிப்படிக்கு சொன்னதுனால இப்ப அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, ஆஹ் நீர் வந்து எங்களுக்கு அப்படி சொல்றதுனால அப்ப எல்லாருமே என்ன செய்வாங்க, பயப்படத்தானே செய்வாங்க. ஏற்கனவே அப்ப பாரமான சுகத்தை சுமத்திருக்கிறாரு, அப்ப அவங்க பயந்துட்டு தான் இருந்திருக்காங்க. இப்ப அதை விட பாரமா ஆக்குவேன்னா அப்ப இவங்களுக்கு எப்படி இருக்கும், பயமா இருக்கும். அப்ப இவங்க எப்படி ராஜாவா தேர்ந்தெடுப்பாங்க? ராஜாவா தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாலே இப்படி சொல்லியாச்சுன்னா எப்படி ராஜாவா தேர்ந்தெடுப்பாங்க? அதனால அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆஹ் சகல இஸ்ரவேலர்களும் ராஜாவுக்கு மறு உத்தரவு என்ன சொல்லுவாங்கன்னா, தாவீதோட எங்களுக்கு என்ன செய்த பங்கு எது, தா தாவீதனுடைய குமார் ஈசாயினுடைய குமாரனிடத்தில் எங்களுக்கு பங்கும் இல்லை சுதந்திரம் இல்லை. ஈசாயின் குமாரன் தான் தாவீது, அதனால சொல்றாங்க. தாவீது மகன் தான் ஆஹ் ரெகொபெயாம். அதனால சொல்றாங்க தாவீதோட எங்களுக்கு பங்கு எது, ஈசாயின் குமாரிடத்தில் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை, இஸ்ரவேலை நாங்க நீங்க எல்லாரும் உன் கூடாரத்துக்கு போய்விடு அப்படின்னு சொல்லி சகல சகலம் சொல்றாங்க. நம்ம எல்லாரும் என்ன செய்றோம், இங்க வந்து இஸ்ரவேலர்கள் தானே, அதனால இஸ்ரவேலர்கள் அவரவர் எல்லாரும் கூடாரங்களுக்கு போய்விடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தாவீது அவன் சொந்த வீட்டை பார்த்து கொள்ளுவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன செய்யறாங்க, தங்களை கூடாரங்களுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இவனுக்கு யாரும் செவி கொடுக்கல, செவி கொடுக்காம இருந்திருக்காங்க. இந்த சமயத்துல ஆஹ் செவி கொடுக்காம எல்லாம் விலகி போனனால இப்ப அவனுக்கு சகல தேசத்தின் மேல என்ன செய்ய முடியல, ராஜாவா இருக்க முடியல. அதனால ஆனா யூதாவின் பட்டணங்கள் குடியிருந்த இஸ்ரேல் புத்திரர்கள் மாத்திரம் ரெகொபெயாம் சேவிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால அந்த யூதா கோத்திரத்துக்கு மட்டும் அவன் என்ன செஞ்சான், ஆஹ் ராஜாவா இருந்தான். ஏற்கனவே கர்த்தர் சொல்லியிருந்தார்ல, ஒரு கோத்திரம் தான் நான் உனக்கு கொடுப்பேன், பத்து கோத்திரத்தை பிடிங்கிறேன்னு சொல்லியிருந்தார்ல, அதன்படியாக கர்த்தர் சொன்ன எப்படி நடக்கும்ல, அதன்படி யூதா என்ன செய்யறாங்க, யூதா தான் முதலாவது ஆஹ் தாவீது காட்டுல இருந்து ஒளிஞ்சு வரும்போது ஆஹ் சவுல் இறந்துட்டான்னு சொல்லி செய்தி கேள்விப்பட்டு வரும்போது அந்த யூதர்கள் தான் அவனுக்கு என்ன செஞ்சாங்க, முதலாவது அடைக்கலம் கொடுத்தாங்க. அந்த யூதர்கள் தான் இப்ப என்ன செய்யறாங்கன்னா இவனுக்கு அடைக்கலம். அந்த யூதர்கள் மட்டும் தான், யூதா கோத்திரம் மட்டும் தான் என்ன செய்யறாங்க, ரெகொபெயாமை ஆஹ் பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. ஆஹ் மற்ற எல்லா கோத்திரமும் என்ன செஞ்சு அவனை விட்டு பிரிஞ்சு போயிட்டு, இவன் சொன்ன ஆஹ் மருத்துவ பதில கேட்டு எல்லாரும் என்ன செய்றாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க. கர்த்தர் சொன்னபடி அப்படி என்ன செய்யுது, நடக்குது. அதனால இப்போ எனக்கு ரெகொபெயாம் என்ன செய்றான், ஆஹ் எருசலேமுக்கு வந்துட்டான். ஆஹ் எருசலேமுக்கு வந்திருக்கான். இப்ப இஸ்ரவேலர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, ஆஹ் இஸ்ரவேல் வம்சர் எல்லாரும் எருசலேமுக்கு வந்தோடனே இஸ்ரவேல் வம்சர் என்ன செய்றான், யுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். ஏன்னா இப்போ உன்னோட்ட எல்லாரும் பிரிஞ்சுட்டாங்களா, யூதா கோத்திரத்து மட்டும் தான் இருக்காங்க, மற்றவங்களாம் பிரிஞ்சுட்டாங்களா. அதனால இவனுக்கு இப்ப என்ன செய்யுது, கோபம் வந்துருச்சு. அதனால நேரா என்ன செய்றான், எருசலேமுக்கு வரான். எருசலேமுக்கு வந்து சகல ஜனங்களை என்ன செய்யறான், பென்யமீன் கோத்திரத்துல ஆஹ் யூதா வம்சத்தாரு, யூதா வம்சத்துல பென்யமீன் கோத்திரத்தார் அனைவரிலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஆஹ் மொத்தம் யுத்த வீரர்கள் லட்சத்தி எண்பதனாயிரம் பேரை கூட்டிட்டான். ஏன்னா உங்க சேவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீ உன் வீட்டை பார்த்துக்கோன்னு சொல்லி விலகிட்டாங்கல்ல, அதனால இப்ப என்ன செய்யறான், நமக்கு யூதா கோத்திரம் மட்டும் தான் நம்மளை பின்பற்றுறாங்கன்னு இந்த யூதா கோத்திரத்துல உள்ள ஆஹ் பென்யமீனர்களையும் சேர்த்துக்கிட்டு என்ன செய்யறான், மொத்தம் லட்சத்தி எண்பதாயிரம் பேரு ஆஹ் யுத்த வீரர்களை திரட்டி இருக்கிறான் ரெகொபெயாம். திரட்டிட்டு என்ன செய்யறான்னா, இப்ப சகல இஸ்ரேல் மேல என்ன செய்யணும், யுத்தத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், யுத்தத்துக்கு கிளம்புறான். ஏன்னா வந்து எல்லாரும் கைவிட்டுட்டு போயிட்டாங்கல்ல, அதனால என்ன செய்யறான், யுத்தத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு வர கிளம்புறான். அப்போ அந் அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்ப தேவனுடைய மனுஷனாகிய செமையாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகுது. கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் யூதாவின் ராஜாவாகிய ரெகொபெயாம் என்ன செய்யறான், ரெகொபெயாம் சாலமோனின் குமாரன் என்ன செய்யறான், யூதா வம்சத்தர் அனைவரையும் கூட்டிக் கொண்டு பென்யமீனையும் கூட்டிக் கொண்டு மற்ற ஜனங்களையும் நோக்கி என்ன செய்யறான், வந்து யுத்தத்துக்கு போகணும்னு சொல்லி வாரான். அதனால நீ என்ன செஞ்சிரு, நீ யுத்தத்துக்கு போகாத, யுத்தத்துக்கு போனா நிச்சயமா என்ன செய்ய மாட்டா, நீ வந்து ஜெயிக்க மாட்டா, ஆஹ் அதனால நீ என்ன செஞ்சிரு, யுத்தத்துக்கு போகாதன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ஆஹ் அந்த செமையா தீர்க்கதரிசிக்கு கர்த்தரோட வார்த்தை உண்டாகுது. கர்த்தர் ஏன்னா அவங்க யுத்தத்துல எல்லாரும் வந்து இவனை கொண்டு போட்டாச்சுன்னா கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற முடியாது. கர்த்தர் ஒரு கோத்திரத்தை தருவேன்னு சொல்லியிருக்காரு, இப்ப அது நிறைவேற்றணும்ல. அதனால இப்ப என்ன செய்றாரு, ஆஹ் செமையா தீர்க்கதரிசி மூலமாக சொல்ல சொல்லி நீ வந்து என்ன செய்யக்கூடாது, ஆஹ் இஸ்ரவேல் ஜனத்து மேல யுத்தத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களா. அதன்படியாக இப்ப என்ன செய்றாங்க, அதனால எல்லாரும் என்ன செய்றாங்க, கீழ்ப்படிச்சுட்டாங்க. கீழ்ப்படிஞ்சு என்ன செய்றாங்க, அவங்களோட யுத்தத்துக்கு பண்ண போகாதபடிக்கு அப்படியே என்ன செய்றாங்க, அவரோட கூடாரங்களுக்கு திரும்பி போயிட்டாங்க. இப்ப இந்த சமயத்துல யெரொபெயாம் என்ன செய்யறான்னா, எப்ராஹிம் ஆஹ் யெரொபெயாம் எப்ராஹிம் மலை தேசத்துல ஆஹ் சீகேம் என்ற இடத்துல என்ன செய்யறான், ஆஹ் சீகேம் என்ன செய்யறான் கட்டுறான். எப்ராஹிம் மலை தேசத்துல ஆஹ் சீகேமை கட்டி அதுல என்ன செய்யறான், வாசம் பண்ணி அங்கிருந்து என்ன செய்யறான், பெனுவேல என்ன செய்யறான் கட்டுறான். ரெகொபெயாம் எப்ராஹிம் மலை தேசத்துல இருந்து சீகேமை கட்டி அதுல வாசம் பண்ணி அங்கிருந்து ஆஹ் பெனுவேல என்ன செய்யறான் கட்டுறான். இப்ப யெரொபெயாம் வந்து இப்ப என்ன செய்யறான்னா, இந்த பெனுவேலை ஆஹ் கட்டின கட்டியிருக்கிறான். ஆஹ் இந்த சமயத்துல நினைக்கிறான், நம்ம வந்து இங்க நம்ம இருக்கிறோம், சகல ஜனங்களும் ஆஹ் கர்த்தரை பின்பற்றுறதுக்கு எங்க போனோம், எருசலேமுக்கு தான் கர்த்தருடைய ஆலயம் இருக்கு. சாலமோன் கட்டின ஆலயம் எங்க இருக்கு, எருசலேம்ல தான் இருக்கு. அப்போ ஆஹ் நம்மளோட ஜனங்கள் இருந்தாலும் இவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க, ஆஹ் ஆலயத்துக்கு போறதுக்காக வேண்டி எல்லாரும் எருசலேம் ஆலயத்துக்கு போவாங்க. போகும்போது ஆஹ் ரெகொபெயாம் என்ன செய்வோம் அப்படின்னா, இவங்களெல்லாம் தன் பக்கம் பிடிச்சு வச்சுக்கிட கூடாது, அதுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும்னா எல்லாத்தையும் அங்க எருசலேம் ஆலயத்துக்கு என்ன செய்யக்கூடாது, போக விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் தந்திரமா ஒரு ஆலோசனை பண்றான். என்ன பண்றான் அப்படின்னா, அதுக்குதான் அந்த மலையில என்ன செய்யறான், ஒரு பலிபீடத்தை என்ன செய்யறான், இவன் கட்டுறான். கட்டிட்டு அங்க என்ன செய்யறான்னா, ச- மக்கள்லாம் அங்க போனா எப்படினாலும் ராஜா என்ன செய்றாரு, தன் பக்கம் இழுத்துக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி பயந்து ஆஹ் யோசனை பண்ணி பொண்ணுனால என்னச்சுதான் இரண்டு கன்று குட்டிகளை என்னச்சுதான் உண்டாக்குறான். பொண்ணு ரெண்டு கன்றுக்குட்டிகளை உண்டாக்கி, ஆஹ் நீங்க எருசலேமுக்கு போறது உங்களுக்கு வருத்தமா இருக்கும், நீங்க நீங்க எருசலேமுக்கு போக வேண்டாம், நான் எகிப்து தேசத்துலேருந்து வரப்பண்ண ஆஹ் இதுதான் உங்கள் தேவன் அப்படின்னு சொல்லி சொல்றான். உங்கள் தேவன் எகிப்துல இருந்து வர உங்களை பிறப்பு, ஏன்னா ஆஹ் இஸ்ரேல் ஜனங்கள் பஞ்சத்தினால கஷ்டப்பட்டு இருக்கும்போது யோசேப்பு சிறையாக அங்க விற்கப்பட்டிருந்தா ஜனங்கள்லாம் உங்க அப்பா பிள்ளைகள் எல்லாரும் அங்க போய் எகிப்துல அடிமையா இருந்து நம்ம பாக்குறோம். நானூறு வருஷம் கழிச்சு திரும்ப மீண்டும் கானானுக்கு வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம்ல. அப்போ அங்கிருந்து வரும்போது என்ன செஞ்சான் மோசே கர்த்தரோடு என்ன செய்யறான், மலையில ஆஹ் நாற்பது நாள் என்ன செய்யறான், ஆஹ் இப்ப தங்கி இருந்து இப்ப இஸ்ரேலுக்கு போயிட்டான். அங்க இருந்துட்டு தான் கர்த்தர் பத்து கற்பனைகள்லாம் எழுதி எழுதி கொடுத்துட்டு வந்தாரு. அதை கொண்டுட்டு வந்தான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்ப இந்த சமயத்துல ஆஹ் மோசே தான் நம்மளை வழி நடத்தி கொண்டு வந்தா அந்த மோசேக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஆரோன்ட்ட கேட்கறாங்க. ஆரோனும் மோசேயும் ரெண்டு பேரும் கூட பிறந்த சகோதரர்கள் தான். அப்போ ஆரோன்ட்ட கேட்கறாங்க, நீங்க வந்து எங்களை வழி நடத்தி வந்த மோசேக்கு என்ன நடந்துச்சோ தெரியாது, அதனால எங்களுக்கு முன் செல்லும் தெய்வம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்கும்போது ஆஹ் மோசே வர்றதுக்கு முன்பாக ஆரோன் என்ன செஞ்சுட்டான், அவர் கழுத்துல காதுல கிடக்குற நகைகளை கழுத்து தர சொல்லி அதை என்ன செய்யறான், பொண்ணால அக்கினால உருக்கி ஒரு கன்றுக்குட்டி என்ன செஞ்சுட்டான், உருவாக்கிட்டான். கன்றுக்குட்டியை உருவாக்கி அதை என்ன செஞ்சாங்க, அதுக்கு பலி செலுத்தக்கு உள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போதுதான் மோசே என்ன செய்யறான், ஆஹ் கர்த்தர் கொடுத்த பத்து கற்பனையை எழுதி பலகைகளை எழுதி கொண்டு வந்துட்டு இருக்கான். அப்ப இங்க வந்து சத்தங்கள்லாம் கேட்குது, பலி ப கன்றுக்குட்டியை உருவாக்கி அவங்க பலி செலுத்தி பண்டிகை கொண்டாடி சந்தோஷமா இருக்காங்க. அப்ப அந்த சமயத்துல ஆஹ் மோசே யோசுவாட்ட கேட்கறாரு, என்ன சத்தம்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப மோசே சொல்ற, ஏதோ ஜெயத்துவனி கேட்குது, இப்ப ஜெயத்துவனி ஆகிய பாடல் சத்தம் கேட்குது அப்படிமா. அப்ப மோசே சொல்றான், இல்ல ஜெயத்துவனில அது அயத்துவனி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வான், வருவான். அந்த மலையை விட்டு கீழே இறங்கி வரும்போது பார்க்கும்போது இவங்க கன்றுக்குட்டியில உருவாக்கிச்சுங்கிறத பார்த்தோன்னே ஏசப்பாவே பலகையை உருவாக்கி ஏசப்பா கைனாலேயே எழுதி செஞ்சாரு, பத்து கற்பனை எழுதி கொடுத்திருந்தாரு. அதை அப்படி கோபத்துல என்ன செஞ்சுருவான், மலையிலிருந்து கீழே போட்டு நொறுக்கிடுவான். அதெல்லாம் பார்க்குறான். அப்போ முதலாவது ஆரோன் மூலமா கன்றுக்குட்டி என்ன செஞ்சது, உருவாக்கப்பட்டது எகிப்துல இருந்து வரும்போது. அதைத்தான் இப்ப இவங்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த யெரொபெயாம் என்ன சொல்றான்னா, நம்ம எருசலேமுக்கு போனா அழைத்து போனா இவங்களை நம்ம பிடிச்சி வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பயந்து போய் நம்ம எகிப்து வந்து நம்மளை வழி நடத்தி வந்த தெய்வங்கள் இதுதான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், ரெண்டு கன்றுக்குட்டியை உருவாக்கி வச்சுட்டான். உருவாக்கிட்டு நீங்க அங்க போக வேண்டாம், ஆஹ் எனக்கு அங்க போறது உங்களுக்கு வருத்தமா இருக்கும், நீங்க அங்க போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன சொல்லிட்டு என்ன செய்யறான், ஆஹ் ரெண்டு கன்றுக்குட்டியை உருவாக்கி ஒன்று என்ன செய்யறான் பெத்தேல்ல வைக்கிறான், ஆஹ் ஒன்று என்ன செய்யறான் தான்ல வைக்கிறான். அப்படி ரெண்டு கன்றுக்குட்டி உருவாக்கி ஒன்னு பெத்தேல்லையும் ஒன்னு தானிலையும் என்ன செய்யறான் நிறுத்தி வச்சிருக்கிறான். ஆஹ்.
இப்படி அவன் இந்த காரியங்கள் செய்தது இப்ப கர்த்தருடைய பார்வைக்கு என்ன செய்தது, அது பெரிய பாவம் ஆயிடுச்சு. கர்த்தர் என்ன செஞ்சாரு, ஆஹ் சாலமோன் என்னை ஒரு சரியாவத்தமா பின்பற்றல, அவன் அஸ்தரோத்து ரிம்மன் இது மற்ற விக்கிரகங்கள்லாம் பின்பற்றுறதுனால அவன் என்னை விட்டு விலகிட்டான். அதனாலதான் நான் கோத்திரத்தை என்ன செய்றேன், உன் கையில பத்து கொத்து தரேன். ஆனா நீ என்ன என்ன செய்ய, நீ சத்தி கரியா சரியா இருந்து உத்தமமா நேர்மையா என்னை பின்பற்றி வந்தா ஆஹ் உன்னுடைய சிங்காசனம் அந்த தாழ்ந்து வெளிச்சம் உன்னை சிங்காசனம் எப்பவும் உனக்கு நிலைச்சிருக்கும் என்றைக்கும் அது மங்கி போவதுன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இன்னும் யெரொபெயாம் என்ன செஞ்சுட்டான், இப்பவுமே என்ன செஞ்சுட்டான், ஆஹ் கன்றுக்குட்டியை உருவாக்கிட்டு ஆஹ் கர்த்தரை என்னை விட்டு என்ன செய்றான், இப்போ கர்த்தர் வந்து உம் விலகாம இருக்குன்னா அழைத்து போனா மக்கள் சிதறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் என்ன செய்றான், கன்றுக்குட்டியை முதலாவது என்ன செய்றான், உருவாக்க ஆரம்பிச்சிட்டான். உருவாக்கி ஒன்னை தான்ல வைக்கிறான், ஒன்னை பெத்தேல்ல வைக்கிறான். அப்போ இந்த ஜனங்கள் என்ன செய்வாங்க, எருசலேம் ஆலயத்துக்கு போகாதபடிக்கு இந்த கன்றுக்குட்டியை தேடி என்ன செய்வாங்க, இவங்க மெனக்கெட்டு என்ன செய்வாங்க, வருவாங்களாம். இப்படி அதை உருவாக்கி என்ன செய்றான் வச்சுட்டு ஆஹ் யூதாவில் என்ன செய்யறான், ஆசரிக்கப்பட்ட பண்டிகைகளுக்கு எட்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதியில என்ன செய்றான் யெரொபெயாம் ஒரு பண்டிகை என்ன செய்றான் கொண்டாடுறான். அந்த ரெண்டு கன்றுக்குட்டியில ஒண்ணு தானில ஒண்ணு பெத்தேல வச்சிருக்கிறான்ல, அந்த தானுல இந்த கன்றுக்குட்டியை வச்சுட்டு அங்க என்ன செய்யறான் அப்படின்னா ஆஹ் எட்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதியில எட்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதியில யெரொபெயாம் என்ன செய்றான், அந்த தான்ல என்ன செய்றான், ஆஹ் அந்த ஒரு கன்றுக்குட்டியை வச்சுட்டு அங்க என்ன செய்றான் பண்டிகையை கொண்டாடுறான். ஆஹ் அதே போல பெத்தேலையும் என்ன செய்றான், ஒரு கன்றுக்குட்டியை கொண்டு வச்சுட்டு அங்கேயும் என்ன செய்றான், ஆஹ் பண்டிகையை கொண்டாடுறான். இப்ப இதுக்கு வந்து என்ன செய்யணும், பலி செலுத்துறதுக்கு ஆசாரியன் வேணும். ஆசாரியன் வேணுங்கிறனால இவன் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, ஆஹ் ஜனத்துல வெறும் ஈனமானவங்க, ஈனமானவங்கன்னா ஆஹ் ஒன்றுக்கும் உதவாதாங்க ரவுடிகள் இருக்காங்கல்ல, எப்படிப்பட்டவங்கள கர்த்தருக்கு பயப்படுற பயத்துல உள்ளவங்க தான் ஆசாரியனா இருக்கணும். ஆனா இவங்க அதெல்லாம் தள்ளிட்டு விக்கிரகங்களா பண்ணி வச்சிருக்கான். அதனால என்ன செய்யறான் அப்படின்னா நல்லவர்களெல்லாம் தள்ளிட்டு ஈன ஜனத்துல ஈனமானவர்களை என்ன செய்யறான், ஆசாரியனா ஆக்கி வச்சிருக்கான். விக்கிரக கோயிலும் உருவாக்கி வச்சிருக்கான். ஆஹ் லேவியின் புத்திரர்ல ஆசாரியன்னு தேர்ந்தெடுக்கணும். ஆனா லேவி புத்திரத்துல என்ன செய்யறான், ஆசாரியர்களை ஆஹ் தேர்ந்தெடுக்கல. லேவி புத்திரத்துல அல்லாதவர்களை ஆஹ் ஈனமானவர்களை ரவுடிகளை பார்த்து ஆசாரியனா வச்சிருக்கான். வச்சு அவங்கள என்ன செய்யறான், அந்த பலி செலுத்த முடியா வச்சிருக்கிறான். இப்படியாக ஆஹ் செஞ்சது கர்த்தருடைய பார்வைக்கு என்ன செய்யல, பிடிக்கல. அவன் வந்து பண்டிகை கொண்டாடுறான். ஆஹ் பலிபீடத்தின் மேல் பலியிட்டு மக்கள் என்ன செய்யறாங்க, தூபம் காட்டி கொண்டு இருக்கிறாங்க. உம் அடுத்தபடியாக இப்போ வந்து பதிமூன்றாவது அதிகாரம். இந்த சூழ்நிலையில இப்ப இந்த யெரொபெயாம் பத்து கோத்திரத்துக்கு அதிபதியா ராஜாவா இருக்கான்ல, அந்த யெரொபெயாம் என்ன செய்யறான்னா இவனே என்ன செய்யறான், தூபங்காட்டுக்கு பலிபீடத்தண்டைக்கு வந்திருக்கான். ஏன்னா அவன் உருவாக்குன அந்த விக்கிரக அந்த கன்றுக்குட்டிகள் உருவாக்கி வச்சிருக்கிறதான அந்த அந்த இதுக்கு வந்து என்ன செய்யறான், தூபங்காட்டுக்கு என்ன செய்யறான் வந்து நிக்கிறான். அப்போ தூபங்காட்டு வந்து நிற்கும் போது தேவனுடைய மனுஷன் ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு வரான். பெத்தேலுக்கு வந்து அந்த பலிபீடத்தை நோக்கி சொல்றான், பலிபீடமே பலிபீடமே, இந்த தாவீதின் வம்சத்தில் யோசியான்னு சொல்லி ஒரு பேருல ஒரு மனுஷன் வருவான். ஆஹ் தாவீதின் வம்சத்துல யோசியான்னு சொல்லி ஒரு ஒரு பையன் ஒரு குமாரன் என்ன செய்வான், பிறப்பான். அவன் வந்து என்ன செய்வான், தூபம் காட்டுற இந்த மேடைகளை ஆசாரியர்கள் வந்து என்ன செய்வான், பலியிடுவான். மனுஷன் எலும்புகள் உண்மையில் என்ன செய்யும், சுட்டெரிக்கப்படும் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை என்ன செய்யறான், ஆஹ் ஒரு தேவனுடைய மனுஷன் வந்து என்ன செய்யறான், ஆஹ் இப்ப வந்து எரேமியாவுக்கு விரோதமா பேசி கொண்டிருக்கிறாப்புல. அப்போ பேசணும்னா அன்றைய நேரத்துல ஆஹ் அவன் சொல்றான், அன்றைய தினம் அவன் ஒரு அடையாளத்தை சொல்றான். ஒரு அடையாளத்தை சொல்லி, இதோ இந்த பலிபீடம் வெடித்து அதன் மேலுள்ள சாம்பெல்லாம் என்ன செய்யறோம், கொட்டுண்டு போவோம், அதுதான் கர்த்தர் உரைத்ததுக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லி அந்த தேவனுடைய மனுஷன் என்ன செய்யறான், அன்றைய தினத்துல ஒரு அடையாளத்தை என்ன செய்யறான் சொல்றான். ஆஹ் அடையாளத்தை சொல்லி இப்படி சாம்பல் கொட்டுண்டு போவான், பலிபீடம் வெடித்து சாம்பல் கொண்டு கொண்டு போவான், இதான் அதுக்கு அடையாளம்னு சொல்றான். இப்ப அந்த சமயத்துல பெத்தேல் இருக்கிற அந்த பலிபீடத்துக்கு எதிராக ஆஹ் தேவனுடைய மனுஷன் கூறின அந்த வார்த்தையை ராஜாவாகி யெரொபெயாம் என்ன செய்யறான், அந்த வார்த்தையை கேட்கிறான். அந்த தேவனுடைய மனுஷன் சொல்லும் போது அவன் அங்க பலி செலுத்திட்டு இருக்கான், தூபம் காட்டிட்டு இருக்கான். இந்த சமயத்துல தேவனுடைய மனுஷன் வந்து என்ன செய்யறாரு, இந்த பலிபீடம் என்ன செய்யும், வெடிச்சு சிதறி ஆஹ் அது சாம்பல்லாம் கொட்டுண்டு போவோம் அப்படின்னு சொல்றான். அதான் ஒரு அடையாளம்னு சொல்லி சொல்றான்ல. இந்த செய்தியை கேட்ட உடனே யெரொபெயாமுக்கு என்ன செய்யுது, கோவம் வந்துருச்சு. யெரொபெயாம் கோவம் வந்தோன்னா கையை நீட்டி என்ன செய்யறான், அந்த தேவனுடைய மனுஷன் என்ன செய்யறான், பிடிக்கிறான். பிடிச்சு பிடிக்கணும், பிடிச்சு அவனை கொன்று போடணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், கையை நேரா அவன் செய்யறான், நீட்டுறான். அவனை பிடிக்கிறதுக்கு கையை நீட்டுறான். கையை நீட்டுறது அது தேவனுடைய மனுஷன். தேவனுடைய மனுஷனை பிடிச்சு கொலை செய்யணும்னு சொல்லிட்டு கையை நீட்டுறதுனால கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, அவரை நீட்டின கையை மடக்க கூடாத படிக்க அப்படியே வச்சு விட்டாரு. அப்படியே வச்சோன்னா இப்ப இப்ப என்ன செய்ய முடியும், அவனை பிடிக்க என்ன செய்யாது, தேவனுடைய மனுஷனை பிடிக்க முடியாது. இவன் கைதான் மறுத்து போயிடுச்சு. நீட்டின கையை நீட்டினபடி அப்படியே என்ன செஞ்சுட்டு மரத்து போயிட்டு மரத்து போனோடனே இப்ப அவனுக்கு என்ன செய்யுது, பயம் உண்டாயிட்டு. பயத்தினால இவன் என்ன செய்றான், அந்த தேவனுடைய மனுஷன்ட்டு வரான். தேவனுடைய மனுஷன்ட்டு வந்து என்ன செய்தான், என்னுடைய கையை என்ன செய்யுது, நீட்டின கையை மடக்க முடியாத பேய்க்கு மரத்து போயிட்டு, ஆஹ் அதனால ஆஹ் நீர் குறித்திருந்த அடையாளத்தின்படி ஆஹ் பலிபீடம் எடுத்து சாம்பல் பலிபீடத்திலிருந்து ஆஹ் கொட்டுண்டு போயிட்டு அப்படிங்க. தேவன் மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையை குறித்திருந்த அடையாளத்தின்படி பலிபீடம் எடுத்து சாம்பல் பலிபீடத்திலிருந்து கொட்டுண்டு போயிட்டு அப்படின்னு சொல்றான். ஏன்னா கையை மடக்க கூடாது இப்ப இருக்கிறது இப்ப இருக்குங்க. இங்க தேவனுடைய மனுஷன் சொன்ன வார்த்தையின்படி அப்படி, ஏன்னா வந்து பலிபீடத்துல உருவாக்கி இருக்கான், கர்த்தருக்கு பிடிக்காத காரியம்லாம் செஞ்சிருக்கான். அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, இந்த பலிபீடம் எடுத்து ஆஹ் சிதறுண்டு சாம்பல் கொட்டுண்டு போன்னு சொன்னாரு. ஆஹ் இதுதான் அடையாளம்னு சொன்னபடி அது அப்படியே என்ன செஞ்சுட்டு நடந்துருச்சு. அப்படி நடந்தோடனே இப்போ யெரொபெயாமால என்ன செய்ய முடியல, ஒண்ணும் சொல்ல முடியல. ஏன்னா கர்த்தருடைய சொன்ன வார்த்தை அடையாளம் அப்படியே என்ன செய்து நிறைவேறிற்று. ஆஹ் இப்ப தன்னுடைய கையை என்ன செய்யல, மடக்க முடியல. அதனால இவன் நேரா என்ன செய்யறான், தேவனுடைய மனுஷன்ட்டு வரான். தேவனுடைய மனுஷன்ட்டு வந்து என்ன சொல்றான், தேவனாய கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வேண்டிக் கொண்டு என் கையை என்ன செய்ய, முன் முன்னால இருக்கிற கையை போல எனக்கு ஆஹ் சரியாக முடி, எனக்காக நீ என்ன செய்ய விண்ணப்பம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான்.
விண்ணப்பம் பண்ண சொல்றான். அப்ப தேவனுடைய மனுஷன் என்ன செய்றான்? கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி என்ன செய்றான்? அவனுக்காக வருந்தி விண்ணப்பம் செய்றான். என்ன பண்றான்? ராஜா அவன் கை முன் இருந்த கையை போல என்ன செஞ்சுட்டு நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா அவன் வந்து மன்னிப்பு கேட்டுட்டான், சரி தப்புதான் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டான். ஏன்னா அடையாளம் பலிபீடம் வெடித்து சாம்பல் கொட்டுண்டு போன்னு சொன்னபடி அது அப்படியே என்ன செஞ்சுட்டு நடந்துருச்சு. நடந்தோடனே அவன் என்ன செய்றான்? அப்படியே ஆஹ் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி என்ன செய்றான்? எனக்காக வருந்தி விண்ணப்பம் பண்ணி கையை மடக்க முடியாம ஆயிட்டு அப்படின்னு சொல்லி என்ன செய்றான்? கேட்கறான். அப்படி கேட்டோடனே ராஜா பத்தி என்னோட மனுஷன் சொல்றாரு, நீ என்னோட உம் ராஜா வந்து இப்போ சொன்னபடி அப்படியே நடந்துச்சுல, அவனால இப்ப என்ன செய்றான்? விண்ணப்பம் பண்றான். விண்ணப்பம் பண்ணி அவன் கையை என்ன செய்யுது? மறு கையை போல ஆஹ் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்து நாளை கர்த்தர் வந்து ஆசிரியப்பாராக.